மாத்திரை இந்த முனை இந்த எட்ஜு மட்டும் ஆசன வாயுகளோட சோப்பு நிறைய கையில் இருக்கும். அந்த எட்ஜு உள்ள மட்டும் அப்படி விட்டுட்டு வலச்சுழலாக 3, இடச்சுழலாக 3, மீண்டும் வலச்சுழலாக 3. மாற்றி சுத்தாதீங்க. இங்கே 27, அங்கே 9. அங்கே 27 சுற்றுனீங்கன்னா ஆசன வாய் கிழிஞ்சிடும். அதனால் ஜாக்கிரதை. தொப்புள் வந்து 27, ஆசன வாய் வந்து 9, 3 3 3. இந்த ஆயுட்காலத்தையும் கண்களின் வர்மத்தையும் நீங்கள் தினமும் ஆக்டிவேட் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் உடலில் நோயே வராது. நாளிலேருந்து குளிக்கும்போது பண்ணுவீங்களா?
இன்னொரு முறை சொல்லணும்.
இன்னொரு முறை சொல்லணுமா?
தொப்புள் பகுதியில் 9 9ங்கம்மா.
அப்புறம் சொல்கிறேன்.
ஆசன வாயில 3 3.
ஆமாம், தொப்புல வந்து 9 9 9, ஆசன வாயை 3 3 3, அவ்வளோதானே? புரியுதா?
சோப் போட்டு குளி.
ஆமாம், சோப் போட்டு குளிக்கும்போது தான். வெறும் கையோடு வச்சு பண்ணாதீங்க, கிரிப்பு கிடைக்காது. கையில் நகம்லாம் இல்லாமல் பார்த்துக்குங்க. இதெல்லாம் கண்டிஷன்ஸ். இதை பண்ணிட்டீங்கன்னா ரெண்டு ஆக்டிவேட் பண்ணிடணும். சரிங்களா? ரைட். இப்போ நம்ம இந்த பயிற்சியில் முதல்ல எதை ஆக்டிவேட் பண்ணுறோம்? ஆயுட்காலத்தை இப்போ வார்ம் அப் பண்ணுறோம். இப்போ ஆயுட்காலத்தை வார்ம் அப் மட்டும்தான் பண்ணுறோம். இந்த ஆயுட்காலத்தை நம்ம எப்போ இயக்க போகிறோம்? இப்போ 14 பாயிண்ட்டு அக்குப்ரெஷர் பயிற்சியில் தான் இயக்க போகிறோம். இந்த தொப்புல திருமூலர் அவருடைய கிரந்த சாஸ்திரத்தில் என்ன சொல்கிறாருன்னா, எவர் ஒரு பாடலில் சொல்கிறார், அர்த்தத்தை சொல்கிற, எவர் ஒருவர் ஆயுட்காலத்தை திங்கள் ஒரு முறை இரு நாழிகை இயக்குகிறார்களோ அவர் ஆயுள் கூடுமாம் அப்படிங்கிறார் அவர். ஆயுட்காலம்னா எது? தொப்புள். திங்கள் ஒரு முறைனா திங்கள்னா என்னது? மாதம். மாதம் ஒரு தடவை, ஒரு மாசத்துல ஒவ்வொரு மாசத்துலையும் இரு நாழிகை. இரு நாழிகைன்னா எவ்வளோ? ஒரு நாழிகைன்னா 24 நிமிஷம். இரு நாழிகைன்னா 48 நிமிஷம். 48 நிமிஷம் யார் ஆயுட்காலத்தை இயக்குகிறார்களோ அவர்கள் ஆயுள் கூடும் அப்படின்றார் திருமூலர். அப்போ நாம எவ்வளோ நேரம் இயக்கிறோம் பாருங்க. இந்த பயிற்சியில் வார்ம் அப் தான், இதை தயார்படுத்திட்டோம். இப்போ 14 பாயிண்ட் அக்குப்ரெஷர் பயிற்சி பண்ணும்போது தொப்புல எத்தனை முறை இயக்கிறோம்? 6 முறை. பார்த்தீங்களா? மறந்துட்டீங்க போல எல்லாரும்.
6 தடவை செய்கிறேங்க.
5, பாயிண்ட் நம்பர் 5, 6, 7, 8, 9, 10.
6 6 8 9 10.
6 முறை இயக்கிறோமா தொப்புல? ஒவ்வொரு இடத்துல எவ்வளோ செகண்ட் நிற்கிறோம்? 30 செகண்ட் நிற்கிறோம். அப்போ 6 × 30 எவ்வளோ? 180. 180 செகண்ட்னா எத்தனை நிமிஷம்? 3 நிமிஷம். அப்போ நம்ம ஆயுட்காலத்தை ஒரு ஒரு தடவை இன்னைக்கு 14 பாயிண்ட் அக்கு ப்ரெஷர் பண்ணிட்டேன்னா என் ஆயுட்காலத்தை எவ்வளோ நேரம் நான் இயக்கிட்டேன்? 3 நிமிஷம் இயக்கிட்டேன். 30 நாளைக்கு நான் பயிற்சி பண்ணேன்னா எத்தனை எவ்வளோ நேரம் இயக்கிறேன்?
3 × 30, 30 நாளைக்கு 30 × 3 90 நிமிஷம் ஆயுட்காலத்தை நான் இயக்கிறேன். ஆனால் திருமூலர் எவ்வளோ இயக்கினா போருன்றாரு? 48 நிமிஷம் இயக்கினாலே ஆயுள் கூடுன்றாரு. ஆனால் நாம் எவ்வளோ நேரம் இயக்குறோங்க? அப்போ நம்ம ஆயுள் 2 தடவை கூடணும் இல்லை இப்போ நம்ம அப்போ. அதனால தான் மகரிஷி உடற்பயிற்சி சிறந்த பயிற்சின்னு சொல்கிறோம். புரியுதுங்களா? இப்போ அதுக்கு வார்ம் தான் இது. ஆயுட்காலத்தை ப்ரெஸ் பண்ணிக்கிறோம். வார்ம் அப் பண்ணிட்டு இந்த கை என்ன பண்ணுறோம்? லங்ஸை எப்படி க்ளோஸ் பண்ணணும்? லங்ஸை க்ளோஸ் பண்ணணும்.
இங்கெல்லாம் வைக்கக்கூடாது. நிறைய பேர் கை இங்கே வைக்கிறீங்க, இங்கே வைக்கக்கூடாது.
ஆமாம், பாருங்க, இந்த லங்ஸை க்ளோஸ் பண்ணும் பொழுது இந்த வாட்ச் கட்டுற இடம் இருக்கு இல்லையா, ரிஸ்ட் இருக்கு பாருங்க. இந்த ரிஸ்ட் வந்து இந்த இடத்த அழுத்தும் பாருங்க. இந்த பாருங்க, இந்த ரிஸ்ட் அழுத்துற இடம் இருக்கு பாருங்க. இந்த இடத்துக்கு பேர் வந்து கூம்பு வர்மம் அப்படின்னு பேர். அவர் அழுத்தது பாருங்க இந்த ரிஸ்ட். இந்த பாருங்க, கை எடுங்கயா, கை எடுத்துருங்க. இந்த இருக்கு பாருங்க, இதைத்தான் அழுத்துறாரு. இந்த இடத்துக்கு பேர் வந்து கூம்பு வர்மம்னு பேர். இப்போ ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு, ஹார்ட்டில் எந்த பிரச்சனை இருந்தாலும் இந்த பாருங்க, அந்த கூம்பு வர்மத்தை தான் அசக்கி விடுவாங்க. பாருங்க எப்படி அசக்கிறேன் பாருங்க. நீங்களாம் பண்ணாதீங்க.
ஆஃப் டே எங்களோட இருந்திருக்காரு, அவரை பற்றி தெரியுங்க. நீங்கள் போய் வீட்டில் அந்த மாதிரிலாம் செய்யக்கூடாது.
5 முறை நான் தட்டினேன்னா 5 முறை தட்டினேன். இதுக்கு பேர் பஞ்சத்தட்டு வர்மம்னு சொல்லுவோம், கூம்பு வர்மம். இப்போ என்ன பண்ணோம்?
இப்போது
ஹார்ட்டை வந்து 72 பல்ஸ் பீட்டுக்கு இயக்கத்துக்கு எடுத்துன்னு வந்துட்டோம். ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு இதை தான் கொடுப்போம். இதைத்தான் இந்த மூச்சு பயிற்சியில் நம்ம ஆக்டிவேட் பண்ணுறோம். இந்த கையை இப்படி வைக்கும் பொழுது வைங்க பாருங்க, அந்த கூம்பு வர்மத்தை தான் அழுத்துறோம்.
இந்த கை வைக்கும் போது இந்த கை
இது கூம்பு வர்மத்தை அழுத்துறதோடு மட்டும் இல்லாமல் இந்த பாருங்க, இந்த கையை இப்படி எடுத்துன்னு வந்து இப்படி அழுத்துறதுனால, கை எடுங்கயா, கை எடுங்க, இப்போ கை எடுத்துருங்க. இந்த இடத்துல திவலை காலம்னு ஒரு வர்மா பாயிண்ட் இருக்கு. அந்த திவலை காலத்தை தான் நீங்க அழுத்திக்கிறீங்க. இந்த இடத்த தூக்கிட்டு வாங்க, அழுத்துங்க பாருங்க. இதை பாருங்க, பார்த்தீங்களா, என் விரல அழுந்திச்சு பாருங்க இந்த இடத்த.
ஒரு ப்ரெஷர் கிடைக்கும் இங்கே. இப்போ கிராமத்துலலாம் இறந்துட்டாங்கன்னா என்ன பண்ணுவாங்க, ஒப்பாரி பாடல் பாடுவாங்க பார்த்தீங்க, இப்படி அடிச்சுட்டு பாடுவாங்க. நமக்கு நானும் நம்ம போய் உட்காந்து நம்ம எமோஷனாக கொஞ்சம் அழுதுனாலே நமக்கு மயக்கம் வர மாதிரி இருக்கும், தலைவலி. ஆனால் அவங்க என்ன பண்ணுவாங்க, அரை மணி நேரம் அடிச்சுட்டு பாடுவாங்க, ஒரு டீ சாப்பிடுவாங்க, திரும்ப கை கோத்துக்கிட்டு முன்னாடி குனிஞ்சு முன்னாடி நிமிர்ந்து எழுந்துலாம் பாடுவாங்க. இது என்னன்னா நமக்கு எமோஷன் ஆகும்போது உடம்புல ஹீட் அதிகமாகி பிளட்டு கிளாட் ஆகும். பிளட்டு கிளாட்னா என்ன ஆகும், உங்களுக்கு ஹார்ட்டுக்கு போகிற பிளட்டு ஸ்லோவாகும், மயக்கம் வருது. ஆனால் அவங்க இப்படி அடிச்சுட்டு அழுத்தும் போது இந்த திவலை காலத்தையும் கூம்பையும் ஆக்டிவேட் பண்ணும்போது அந்த பிளட்டு என்னாகும், தின்னாகி போயிட்டே இருக்கும். அவங்களுக்கு வந்து எந்த பாதிப்பும் வராது. எவ்வளோ நாள் பாட்டு பாடிட்டு அழுதாலும் அவங்க டயர்டாக மாட்டாங்க. அடுத்தது அவங்க என்ன செய்வாங்கன்னா, இப்படி தூக்குறாங்க கையை, இப்படி கோத்துக்கிட்டு அழுவாங்க பார்த்துருக்கீங்களா? இப்படி கையை தூக்குனீங்கனாலே லங்ஸ் விரியும். லங்ஸ் விரிஞ்சு இப்படி குனிஞ்சு நிமிந்து பண்ணும்போது மூச்சு ஃப்ளோ பண்ணாக அவங்களுக்கு பிராணசக்தி நல்லா கிடைக்கும். இதை அடிச்சுட்டு அழும்போது அது அவங்களுக்கு வந்து பிளட்டு கிளாட்டே ஆகாது.
இதைத்தான் பண்றாங்க அவங்க. அந்த அந்த டெத்துலெல்லாம் கிராமத்தில் வயசான பாட்டிலாம் அழறாங்களே, அவங்க நரம்பு தசை நேரம் மூச்சு பயிற்சி பண்ணிட்டு தான் அழறுவாங்க அதுவங்க.
அதனால தான் அவங்களால
அதனால தான் அவங்களால வந்து எமோஷனே ஆகாமல் இருக்க முடியுது.
எவ்வளோ நாழி பண்ணாலும் அவங்களுக்கு மயக்கம் வரல பாருங்க, டயர்டாக மாட்டாங்க.
ஆமாம், ஏன் மயக்கம் வரல? ஹார்ட்டுக்கு போகிற ரத்தம் வந்து திக்காக போகலை. எமோஷனானா பிளட்டு கட்டிடும். நார்மலாக இருந்தால் தின்னாக இருக்கும். இப்போ ஹார்ட் ப்ராப்ளம்லாம் என்ன, ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கிறவங்களாம் என்ன மாத்திரை சாப்பிட்றாங்க? பிளட்டு தின்னர் தானே மாத்திரை சாப்பிட்றாங்க. அப்போது இந்த கூம்போர்மத்தை ஆக்டிவேட் பண்ணிட்டா இருதயத்துக்கு போகிற ரத்தம் தின்னாக போகும் நமக்கு. அதுக்கு தான் அந்த இடத்த ஆக்டிவேட் பண்ணிக்கிட்டு அதான் பண்ணுறேன். இப்போது அந்த பயிற்சி பண்ணும்போது பாருங்கள். இப்போது பாருங்கள், இந்த பக்கம் பாருங்க. இல்லை ஐயா கை வைங்கய்யா. ரைட். இப்போ வலது நுரையீரல் முழுசாக இயங்குது. இடது நுரையீரலுடைய பின்பகுதி அங்கே படத்தில் பாருங்க, இடது நுரையீரலுடைய பின்பகுதி இயங்குது பாருங்க, இந்த படத்தில் பாருங்க. அடுத்தது பாருங்க, இப்போ கையை மாற்றுங்க. இதே 5 5 மூச்சு ஒவ்வொன்றுத்துலேயும் ஒவ்வொரு தடவையும் மூச்சு நல்லா இழுத்து விடணும். இன் ஆ இல் ஆ. இந்த ரித்தத்தில் வரணும் 5 5 மூச்சு. அப்போ இந்த நிலை செய்யும் பொழுது இப்போ பாருங்க, வலது நுரையீரலுடைய பின்பகுதியும் இடது நுரையீரல் முழுசாவும் இயங்கும். இது நிலை 1 2 வஜ்ராசனத்தில் செய்யும் பொழுது உதிர விதானம், சித்தர்கள் மூச்சு. நிலை 3 4 செய்யும் பொழுது என்ன பண்றோம்? நுரையீரலுடைய பின்பகுதி, வலது நுரையீரல் பின்பகுதி, இடது நுரையீரல் பின்பகுதியை நம்ம வந்து ஆக்டிவேட் பண்றோம். இப்போ நிலை 5 பண்ண போறோம். இப்போ ரெண்டு கையும் சேர்த்து வச்சுக்கிறேன். இப்போ என்னங்க ஐயா தப்பாக பண்ணுறீங்க? லெஃப்ட் கை மேலே வைங்கய்யா. ஆ, அப்படி தானே வைக்கணும். இல்லை இல்லை இல்லை, இப்படி தானே வைங்கய்யா, இப்படி தானே. ஆ, புஸ்தகத்தை பார்த்தீங்களா? புஸ்தகத்தில் என்ன போட்டிருக்கு? ஆ, இல்லையே, சரியா பாருங்க. அப்போ இத்தனை வருஷமாக தப்பாக பண்ணுறீங்க நீங்கள், இத்தனை வருஷமாக தப்பு பண்ணிட்டு இருக்கீங்க நீங்கள். வலது கை லெஃப்ட் கை மேலே வைங்கய்யா. இதானங்க முறை. ஆ, இல்லைங்க, வலது கை மேலே வரணுமா? சரி சரி, ரைட், ஓகே. வலது கை தான் மேலே வரணும். ரைட். ஏன் வலது கை மேலே வரணும்னு கேட்டிங்கன்னா அது காரணம் தெரியாமல் நீங்கள் பண்ணக்கூடாதுல்ல. இப்போ லெஃப்ட் கை மேலே வைங்க, எல்லாரும் லெஃப்ட் கை மேலே வைங்க.
அம்மா கரெக்டாக சொல்லுங்க.
லெஃப்ட் கையை மேலே வச்சிங்கன்னா உங்களால் இடது நுரையீரலை மட்டும்தான் அழுத்த முடியும்.
நீங்க சொன்னது கரெக்ட்.
இப்போ ரைட்டு கை மேலே வைங்க, உங்களால் ரெண்டு நுரையீரலையும் அழுத்த முடியும். நம்ம ஒரு விஷயத்தை நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் ஏம்மா அவங்கள திட்டுறீங்க?
இல்ல இல்ல, அவங்க கரெக்டா சொன்னாங்க. அவங்க
இவங்க பயந்துட்டாங்களா?
அப்ப லெஃப்ட் தான் பழக்கணும் அவங்க பேசுது
ரைட். ஏன்னா நாம் 4 பேருக்கு போய் சொல்லித்தரோம். ஒன்று, நம்ம வீட்டில் இருக்க குழந்தைங்கள என்ன பண்ணுவாங்க, வேணும்ட்டே கையை மாற்றி வைப்பாங்க.
கரெக்ட்.
லெஃப்ட் கை வைப்பாங்க. டேய் ரைட்டு கை மேலே வைடா, நான் வைக்க மாட்டேன். ஏன் வைக்கக்கூடாது? மன்றத்தில் ரைட்டு தான் வைக்க சொல்லியிருக்காங்க. நாளைக்கு நீ மன்றத்தில் போய் காரணம் கேட்டுட்டு வா, அதுக்கப்புறம் நான் பயிற்சி பண்ணுறேன் அப்படிம்பான். நம்ம பசங்க சொல்லுவாங்களா மாட்டாங்களா? நிச்சயம் சொல்லுவாங்க. ஏன்னா எல்லாத்துக்கும் இன்றைக்கி ப்ரூஃப் கேட்பாங்க நம்ம பசங்கள்லாம். நல்லா நீங்களே வச்சு பாருங்கள். ரைட்டு கை மேலே வச்சாதான் ரெண்டு நுரையீரலையும் நம்மளால் அழுத்த முடியும். அதனால தான் இப்போ என்ன பண்ணுறோம், இப்போ மூச்சு நல்லா 5 தடவை இழுத்து விடும் பொழுது இப்போ தான் வந்து அடிமூச்சு வேலை செய்யுது. இதில் தான் அடிமூச்சு வேலை செய்யும். இதில் தான் பாருங்க, அந்த அடிமூச்சு வேலை செய்யும். அடுத்தது ரெண்டு காதையும் பொத்திக்கிறோம் இல்லையா? அடுத்தது பாருங்க, இதுதான் ஒரு உயிரடங்கல். இதோ இருக்கு பாருங்க, பாருங்க, இந்த ஆள்காட்டி விரல் ரெண்டுமே பஞ்ச் பண்ற இடம் தான் பொற்சை அடங்கல். நடுவரல் ரெண்டும் படுற இடம் தான் வந்து பிடரி காலம்.
நடுவில் நல்லா இங்க அழுத்தம் கொடுங்க. லைட்டா அழுத்துங்க. மண்டையில நல்லா அழுத்துங்க.
இப்போ நாங்கள் சொன்னால் காதில் விழாதே, காதை மூட்டிங்களே. ஆனால் உங்களை இல்லை அங்கே. ரைட். இது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த கையை அப்படி வச்சுக்கிட்டு நல்லா நுரையீரலை நுரையீரல் நல்லா விரிஞ்சு வச்சுக்கணும். நல்லா நுரையீரலை விரித்து வச்சுக்கணும். இந்த பயிற்சி பண்ணும்பொழுது பாருங்க, கை இப்படி வச்சுக்கணும், நுரையீரல் நல்லா விரிச்சுக்கணும். நுரையீரலை இப்படியெல்லாம் வச்சுக்கூடாது. நல்லா இந்த பிடரி பள்ளம் இருக்கு பாருங்க, பள்ளத்தில் ரெண்டு விரல், நடுவிரல் கீழே பொற்சை அடங்கல், இப்படி நல்லா அப்படி விரிச்சுக்கணும் இந்த பொசிஷனில். ஸோ இது பண்ணும் பொழுது நுரையீரலினுடைய நடுப்பகுதி வேலை செய்யும் இந்த பயிற்சியில். ஒன்று. இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, இது பாருங்க, இது வந்து ரொம்ப முக்கியம், ரொம்ப சென்சிட்டிவான இடம் இந்த இடம். உங்கள் பெண்கள் வந்து பின்னல் போடும்போது ஃபஸ்ட்டு பின்னல் முடிக்கிறீங்க பாருங்களேன், அந்த இடம் தான் அது.
இந்த 3 பாயிண்ட்டும் முக்கியமான இடம். அதனால தான் இப்போ பெரியவங்க அந்த காலத்தில் என்ன பண்ணாங்கங்க, பின்னல் போட்டு இந்த இடத்துல அதிக வெப்பம், அதிக குளிர்ச்சி படக்கூடாது. அதனால தான் பூ வைப்பாங்க குளிர்ச்சி படுறதுக்கு. ஒரு பர்டிகுலர் வயசுக்கு மேலே அந்த அம்மாவுக்கு அந்த மாதவிடாயெல்லாம் நின்றுடுச்சு, ஒரு பாட்டி ஆகுறாங்கன்னா கொண்டை போடுவாங்க, பார்த்துருக்கீங்களா? கொண்டை போடும்போது இந்த பாயிண்ட்ஸ் அவங்க பாதுகாக்க, ஏன்னா வயசான விழுந்துட்டா கூட அடிப்படாமல் இருக்கு. ஆண்கள் பார்த்தீங்கன்னா எல்லாருமே குடுமி வச்சுருந்தாங்க. இப்போ அரைவட்டம் அடித்து குடுமி எதுக்கு வச்சாங்க? இந்த பாயிண்ட்ஸை காப்பாற்றிக்கிறதுக்கு. இந்த பாயிண்ட்ஸை நல்லா
இதை மூடியே இருக்கணும் அந்த இடம் எப்போவுமே சேஃப்.
மூடி இருக்கு.
அதுக்கு சில பேர் சொல்கிறோம் இல்லையா, பாத்ரூமில் வழுக்கி விழுந்தாங்கப்பா, நம்ம வீட்டில் ஒரு பாட்டி வழுக்கி விழுந்தாங்க, பின்மண்டல அடிபட்டுது, ரத்தம்லாம் எதுவுமே வரல, ஆனால் ஆள் என்னாச்சு, அந்த பொற்சை இடங்கள்ல பட்டாலே போகிறோம். அதெல்லாம் சொல்லுவாங்க, பின்மண்டையில் கூட யாரையும் நம்ம வந்து தட்டக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
குழந்தைங்களை அடித்தா கூட பின்மண்டையில் அடிக்காத, முதுகுல வேணா அடி, தலையில் அடிக்காதுன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா?
ஆமாம், அடிக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அப்போது இது என்னன்னு மெயினாக என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த கீழே ரெண்டு ஆள்காட்டி விரல் டச் ஆகிற இடம் உயிரிடங்கள், அந்த நடுவரல் ரெண்டும் படுற இடம் இருக்கு பாருங்க, அது அந்த சக்தி கூறடங்கள். சக்தி கூறடங்கள் எங்கே சொன்னோம் நம்ம? சக்தி கூறடங்கள் எங்கே சொன்னோம்? கால் பாதத்தில். பெண்கள் சொல்ல மாட்டேறீங்க, ஆண்கள் சைடில் சொல்கிறாங்க பாருங்க டக்கு டக்குன்னு. கால்களுடைய பாதம் வளையுது இல்லை, அந்த யூட்ரஸ் சம்பந்தப்பட்ட இடம். அங்கே என்ன சொன்னமோ ஆண் பெண்ணுக்கு அப்படியே அத்தனையும் இந்த இடத்துலையும் உண்டு, பிடரிலையும் உண்டு. ஒன்று. ரெண்டாவது, குறிப்பாக நம்ம வீட்டில் வயசுக்கு வந்திருக்கிற ஆம்பளை பசங்க, இங்கே ஆசிரியர்கள்லாம் நிறைய பேர் இருக்கீங்க, மன்றத்துக்கே நிறைய ஆம்பளை பசங்க வருவாங்க. இந்த சுய இன்பம்ன்ற ஒரு பழக்கத்தினால விந்துவை அதிகமாக வெளியே விடுகின்ற பழக்கம், தூக்கத்தில் கனவுல அதிகமாக வெளியே விடுகின்ற பழக்கம், அதிகமாக வந்து விந்து வந்து செலவழிக்கிற பழக்கம் இருக்கிறவங்களுக்கு, யங்ஸ்டர்ஸுக்கு மன்றத்தில் வந்து நம்மக்கிட்ட ஒரு கிளாஸ் எடுக்க வரும்போது அவங்களாம் ரொம்ப கூச்சப்படுவாங்க சொல்கிறதுக்கே. பசங்க கூட, நம்ம வீட்டில் இருக்கிற குழந்தைங்களே கூட கூச்சப்படும், நம்ம வீட்டில் இருக்கிற வயசு பசங்க வந்துனா கூட அவங்க எல்லாருக்கும் ஒரே வர்மா பாயிண்ட் அதுதான், பிடரி வர்மம் தான். அந்த பிடரி வர்மத்தை அழுத்தி, பிடரி காலத்தை அழுத்தி விட்டுட்டோம்னா விந்து அதிகமாக வெளியேறதை கண்ட்ரோல் ஆகிடும். அது அந்த பிடரி காலத்தை அழுத்தி விடணும். அந்த பிடரி காலத்தை எப்படி அழுத்தி விடணும் சொல்ற பாருங்க. எழுந்து நில்லுங்கய்யா, திரும்புங்க பாருங்க. இப்போ பிடரின்றது அந்த இடத்துல பள்ளம் தெரியும் பாருங்க, தெரியுது பாருங்க பள்ளம். அந்த பள்ளத்தை கட்டை விரலால அப்படி பிடிச்சிக்கணும் பாருங்க, அவ்வளோதான். ஏன்னா நம்ம வீட்டில் இருக்கிற 14 வயசுக்கு மேலே இருக்கிற பசங்க அவங்களுக்கு தெரியாது. அவங்களுக்கு நம்ம அதை பற்றி நாளைக்கு பேச போகிறோம் காயகல்ப பயிற்சியில். சரிங்க, உட்காருங்க. ரைட். அடுத்தது இப்போ நுரையீரலினுடைய மேல் பகுதி இது பாருங்க, அந்த மேல் பகுதிக்கு எப்படி உள்ளே போகுது பாருங்க காற்று. இந்த கைகளை இந்த பொசிஷனில் வச்சுக்கணும் பாருங்க. கைகளை இதில் வந்து கைகளை விரிக்கக்கூடாது. இதில் கைகளை நீங்கள் கைகளை விரிச்சிங்கன்னா ஷோல்டரில் உங்களுக்கு பெயின் தெரியும். அப்புறம் கவனம் முழுக்க எதில் போகும்? பெயினில் தான் போகும், உங்களுக்கு வலியில் தான் போகும். ரெண்டு கையை அப்படி கிராஸ் பண்ணி வச்சுங்க. அந்த நிலை 5ல் என்ன சொன்னோம்? இடது கையை மேலே வைக்கக்கூடாதுன்னு சொன்னோம் இல்லையா? இல்லை ரைட்டு கையை மேலே வைக்கணும்னு சொன்னோம் இல்லையா? அதே கான்செப்ட் தான் இங்கேயும். நீங்கள் லெஃப்ட் கையை மேலே வச்சிங்கன்னா ஒரு கண்ணை தான் மூட முடியும். அதனால தான் ரைட்டு கையை மேலே வைக்கிறோம் இந்த இடத்துலையும். அப்போ இந்த பொசிஷனில் வச்சுக்கிட்டு அதே மாதிரி டீப் பிரீத்து 5 முறை இழுத்து விடும்பொழுது இப்போ நுரையீரலுடைய மேல் பகுதி இப்போ வேலை செய்யும். புரியுதுங்களா? இப்போ நம்ம மொத்தம் எவ்வளோ டைரக்ஷனில் பண்ண அந்த பயிற்சியை? 7 நிலைகளில் பண்ணோம். நிலை 1, 2 சித்தர்கள் மூச்சு, 3, 4 வந்து நுரையீரல் பின்புறம், 5 அடிமூச்சு, 6 நடுமூச்சு, 7 மேல் மூச்சு. அப்போ எல்லா டைரக்ஷன்லையும் மூச்சு இயக்கிட்டோம். நம்மெல்லாம் யார் இப்போ? சர கலைஞர்கள். பாருங்க, neuromuscular breathing exercise increase the usable capacity of the lungs, which is normally about 6 liters. காற்று கிரகிக்கின்ற சக்தி அதை வந்து இன்க்ரீஸ் பண்ணிவிடும் ஒன்று. ரெண்டாவது வந்து நேவல் பாயிண்ட்ஸ் வந்து ஃபார் பெட்டர் ஹெல்த்துக்கும் இந்த வர்மா பாயிண்ட் வந்து என்ன பண்ணும்? உங்கள் உடம்புல இருக்கிற வந்து பிரச்சனைகள் எல்லாம் என்ன பண்ணுது வந்து உயிர் சக்தியை மெயினாக ரீஜெனரேட் பண்ணும் உயிர் சக்தியை. மூணாவது பாருங்க, நோ மோர் டயர்ட்னஸ், களைப்பு இருக்காது. அப்புறம் செல்கள் புத்துணர்ச்சி பெறும், சிகப்பு ரத்த அணுக்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். ஆர்பிசி அதிகரிச்சா எது அதிகரிச்சிடும்? ஹீமோகுளோபின், ஹெச்பி, ஹீமோகுளோபின் லெவல் அதிகமாக இருக்கும். நோய் எதிர்ப்பு சக்தி அதை விட அதிகமாக இருக்கும். அப்போ one of the very important exercise during this pandemic period, corona பீரியடில் கை கொடுத்த பயிற்சி ஒரு அற்புதமான பயிற்சி இதுதான்.
நம்மளோட லங்ஸை எடுத்து விரித்து போட்டிங்கன்னா, நம்ம ஒவ்வொருத்தரோட லங்ஸுமே, என்னோட நம்மளோடது மட்டும் ஒவ்வொரு சின்ன பசங்களது கூட லங்ஸ் எடுத்து இப்படி விரித்து போட்டிங்கன்னா அதில் 500 பேர் நிற்கலாம். அவ்வளோ பெரிய லங்ஸ் எப்படி இருக்குங்க? ஃபோல்டிங் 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 ஃபோல்டிங்காக இருக்குது. நம்ம உள்ளுக்குள்ளே வச்சுருக்கு மடிச்சு. இந்த லங்ஸுக்குள்ளே 2,40,000 ஆல்வியோலர் பேக்ஸ் இருக்குது. காற்று சிற்றறைகள்னு சொல்லக்கூடிய ஆல்வியோலர் பேக்ஸ் வந்து 2,40,000 கிட்ட இருக்குது. அப்போ ஒவ்வொரு காற்று சிற்றறைகளுக்குள்ளேயும் பிராணசக்தி நல்லா போகணும். அப்போ நம்ம என்ன பண்ணணும்? நல்லா ப்ரீத்திங் எக்ஸசைஸ் நல்லா செய்யணும். டெப்த்தாக மூச்சு எடுத்து விடணும். அதுக்கு தான் இந்த மூச்சு பயிற்சி, நரம்பு தசைநார் மூச்சு பயிற்சி நமக்கு கொடுத்துருக்குறாங்க. இது 7 நிலைகள் இருக்குது, நல்லா செய்யணும்.
ரைட். இப்போ நம்ம 7 நிலைகளில் 7 இன்ட்டு 5 5 மூச்சு விட்டோம். அப்போ 7 இன்ட்டு 5 எவ்வளவு?
என்னங்க கணக்கு தெரியாதா? 7 × 5 எவ்வளவு? சத்தமாக சொல்லுங்க. அப்போ எத்தனை தடவை மூச்சு இழுத்து விட்டோம் அந்த பயிற்சியில்? இப்போ 35 பிரீத் இழுத்து விட்டோம். ஒரு ஒரு தடவை பிரீத் இழுத்து விடுறதுக்கு எவ்வளோ செகண்ட் எடுத்துக்கிட்டோம் நம்ம டைம்? இழுக்கிறதுக்கு 5 செகண்ட் எடுத்துக்கிட்டோம். அப்போ எவ்வளோ செகண்டு? ஒரு தடவை 10 செகண்டு. அப்போ 35 மூச்சுக்கு 35 × 10 எவ்வளவு? அப்போ இந்த பயிற்சி நம்ம எவ்வளோ செகண்ட் பண்ணணுமோ? 350 செகண்டு. 350 செகண்டுங்கிறது எவ்வளோ நிமிஷம்? 6 நிமிஷம். 6 நிமிஷம் இல்லையா? அப்போ இந்த பயிற்சி எவ்வளோ நேரம் பண்ணணுமோ? 6 நிமிஷம் பண்ணணும். இந்த பயிற்சியை பண்ணலைன்னா 6 நிமிஷத்தில் நம்ம எத்தனை மூச்சு விடணும்? ஒரு நிமிஷத்துக்கு எத்தனை மூச்சுன்னு பார்த்தோம் கணக்கு நம்ம? 15 மூச்சு. 6 நிமிஷத்துக்கு 90 மூச்சு. அப்போ 6 நிமிஷத்தில் 90 மூச்சு விட வேண்டிய இடத்துல அதே 6 நிமிஷத்தில் இந்த பயிற்சி பண்ணதுனால எத்தனை மூச்சு விட்டணுமோ?
35 தான் விட்டோம்.
35. அப்போ 90 மூச்சு விட வேண்டிய இடத்துல எத்தனை மூச்சு விட்டணுமோ? 35. 90 - 5 மிச்சம் எவ்வளோ? 55. செல்போன் பாருங்க, பார்த்தீங்களா? 55 breath credit to your account message வந்துருக்கு பாருங்க.
ஒவ்வொரு வாட்டி மூச்சு பயிற்சி செய்யும்,
அவங்க நான் சொன்ன உடனே செல்ஃபோனை ரொம்ப சீரியஸாக எடுத்துடலாம் பார்க்குறீங்க நீங்கள்.
ஒவ்வொரு வாட்டி நீங்கள் மூச்சு பயிற்சி செய்வேன், 55 மூச்சு சேமிக்கிறீங்க உங்களோட அக்கௌண்ட்டில்.
உங்கள் லைஃப் அக்கௌண்ட்டில் 55 மூச்சு கிரெடிட் ஆயிருக்குன்னு அக்கௌண்ட்டில் வந்துருக்கு பாருங்க. அதைத்தான் நான் சொன்னேன். நீங்கள் உண்மையிலேயே ஏதோ செல்ஃபோன் எடுத்து வேகமாக பாருங்களா பாருன்னு சொன்ன உடனே அடிக்குதுன்னு நினச்சின்னு பார்க்குறீங்களா நீங்கள்? உங்கள் லைஃப் அக்கௌண்ட்டில் இந்த மூச்சு கணக்கு லைஃப் அக்கௌண்ட்டில் ஏற ஏற ஆயுள் என்ன ஆகும்? கூடும். அதுதான் கணக்கு இதை போட்டிருக்கு பாருங்க. சித்தர்கள் எப்படி நம்மளுடைய ஆயுள் கணக்கை கண்டுபிடித்தார்கள்? எவ்வளோ கொடுத்துருக்கால? ஒரு நிமிடத்திற்கு 15 மூச்சு வீதம், ஒரு மணி நேரத்திற்கு 900 மூச்சு வீதம், ஒரு நாளைக்கு 21,600 மூச்சு வீதம், 365 நாட்களுக்கு 78,84,000 மூச்சு வீதம், 120 வருடங்களுக்கு 94,60,80,000 மூச்சு. இதுதான் கடவுள் நமக்கு கொடுத்துருக்கிற பர்த் சர்டிஃபிகேட்டு. இதுதான் இந்த பர்த் சர்டிஃபிகேட் பிரகாரம் நமக்கு ஆயுள் வேணும் அப்படி.